உங்க பிள்ளைகளுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சு அட்வைஸ் பண்றது நல்லது. கணவனை கண்காணிக்கிறது நல்லது. யாருக்கிட்ட பேசுறாரு, எங்க போறாரு, எங்க வராருன்னு. இல்ல உங்க மனைவியை கண்காணிக்கிறது நல்லது. எங்க போறாங்க, எங்க வராங்க, எங்க உட்காராங்க, யார்கிட்ட பேசுறாங்க அப்படின்னு சொல்லி. பல நேரத்துல பல காரியங்கள் இவங்கள பாடுறா அவங்கள பாடுறான்னு சொல்லி மற்றவங்களை காமிச்சு நீ இப்படி எல்லாம் வாழ்வா அப்படி எல்லாம் வாழ்வா அப்படின்னு சொல்றதெல்லாம் ஓகே. ஆனாலும் உங்க பிள்ளைகளையோ உங்க மனைவியோ உங்க கணவனையோ நீங்க ஜெபிக்க வைங்க. ஜெபிக்க வைக்கிற அந்த பழக்கத்தை கற்றுக் கொடுத்தால் போதும், அவர்கள் எந்த இடத்திலும் பரிசுத்தமாய் வாழ முடியும். ஜெபிக்க வைங்க. ஜெபிக்கிறாங்களான்னு பாருங்க. உங்க கணவன் ஜெபிக்கிறாரா பாருங்க, உங்க மனைவி ஜெபிக்கிறாங்களா பாருங்க, உங்க பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்களா பாருங்க. அவன் என் பேச்ச கேட்கறது இல்ல, இவன் என் பேச்ச, என் பொண்ணு என் பேச்ச கேட்கறது இல்ல, ஆஹ் என் பிள்ளை என் பேச்ச கேட்கறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேர்லெஸ்ஸா விடக்கூடாது. அட்ட எதனா பேச்ச கேட்கறா விட்டுருவோமா? வேலைக்கு போல, படிக்கல, ஏய் உக்காந்து எழுந்து உட்காந்து படி, எக்ஸாம் இருக்குது, அடிச்சு உதச்சு படிக்க வைக்கிறோம்ல, அடிச்சு உதச்சு வேலைக்கு துரத்துறோம்ல, அடிச்சு உதச்சு சம்பளத்தை வாங்குறோம்ல, ஏன் அடிச்சு உதச்சு பைபிள் படிக்க வைக்க கூடாது? சண்டை போட்டு ஏன் ஜெபிக்க வைக்க கூடாது? ஜெபிக்கிறனா சோறு கிடையாது, ஜெபிக்கிறனா உனக்கு தண்ணி கிடையாது, ஜெபிக்கிறனா உனக்கு துணி வாங்கி கொடுக்க மாட்டேன், ஜெபிக்கிறனா உன் காரியத்தை ஒண்ணுமே செய்ய மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிங்க, பேசாம இருங்க, சண்டை போடுங்க. ஜெபிக்கிற வரைக்கும் உங்கள் பிள்ளைகள் அல்லேலூயா சொல்லுவாங்க.